ஓம் சக்தி. ஸ்ரீ அபிராமி அம்பாள் ஆலய ஸ்கந்தசஷ்டி விழா விஞ்ஞாபனம். அம்பிகை அடியார்களே, நிகழும் சோபகிருது வருடம் 22/10/2025 புதன்கிழமை முதல் 27/10/2025 திங்கட்கிழமை வரை ஸ்கந்தசஷ்டி விழா நடைபெறுவதற்கு அம்பாளின் திருவருளும் மாதாஜி ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் அருளாசியும் கைகூடியுள்ளது. 27/10/2025 திங்கட்கிழமை அன்று மாலை 3 மணியளவில் மங்கள வாத்தியங்களுடன் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் ஆரம்பமாகி நடைபெறும். பிற்பகல் 6 மணி அளவில் வெளி வீதியில் சூரசம்ஹாரம் வெகு சிறப்பாக நடைபெறும். 28/10/2025 செவ்வாய்க்கிழமை அன்று மாலை 3 மணி அளவில் விசேட அபிஷேக ஆராதனைகள் ஆரம்பமாகி திருக்கல்யாணம் மங்கள வாத்தியங்களுடன் வெகு விமரிசையாக நடைபெறும். அம்பிகை அடியார்கள் அனைவரும் வருகை தந்து இவ்விழா நாட்களில் கலந்து சிறப்பித்து முருகப்பெருமானின் திருவருளை பெற்றுய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அன்றைய தினங்களில் அன்னதானம் வழங்கப்படும். நன்றி. ஓம் சக்தி.